இன்றைக்கி நம்மளோட டைட்டில் என்னென்னா, கல்லடி பட்டாலும் சொல்லடி படக்கூடாது. அதாவது என்னென்னா, அதுக்கு ரெண்டு விதமான காரணம் இருக்குது. அதாவது உடன்பிறப்புகள் வாங்க, இன்று நம்ம நண்பர்கள் அனைவரும் வாங்க பேசலாம். சண்டே இன்றைக்கி நம்ம போட்டிருக்க டைட்டிலை பற்றி யாருக்கு என்ன தெரியுன்றதை கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஹாய் ஹலோ, இன்றைக்கி சண்டே எப்படி போச்சு எல்லாருக்கும் நண்பர்களே? என்னால் லைவுக்கு வர முடியல, ஒர்க்கு கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு. ஹாய் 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 நண்பர்களே, வாங்க. அன்புடன் பிறப்புகள் நண்பர்கள் வாங்க. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒன்று ஒன்று பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எப்படி போச்சு? யார் யார் எந்தெந்த கோயிலுக்கு மாலை போட்டிருக்கீங்க? சபரிமலை ஐயப்பனுக்கா, பழனிமலை முருகனுக்கா, திருச்செந்தூர் முருகனுக்கா? வாங்க நண்பர்களே. யார் யார் பழனி முருகன் கோயில் அறுபடை வீட்டுக்கு போயிருக்கீங்க? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய் நண்பர்கள் வாங்க. கல்லடி பட்டாலும் சொல்லடி படக்கூடாது. தெரிஞ்சவங்க மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு என்ன முழு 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 என்னென்னு சொல்லுங்கள் நண்பர்கள். இன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே பேசலாம். உடன்பிறப்புகள் அன்பு நண்பர்கள், கல்லடி பட்டாலும் சொல்லடி படக்கூடாது. ஏன் அதை சொல்கிறாங்க, என்ன காரணம் தெரிஞ்சவங்க நம்ம மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். உடன்பிறப்புகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கல்லடி படம் சொல்லடி படக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன தெரிஞ்ச நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலில் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நானும் சொல்கிறேன். வாங்க நண்பர்களே, புதுசாக வர நண்பர்கள் அன்புடன் பிறப்புகள் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒன்று ஒன்று பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே. அதுக்கு எதுக்காண்டி அப்படி சொல்கிறாங்கன்னா, கல்லில் பட்ட காயம் கூட ஆறிடுமா, ஆனால் சொல்லால் பட்ட வலியோ காயமோ அது நம்ம மனிதராக இருக்கிற வரைக்கும் அந்த காயம் ஆறாமல் அப்படியே இருக்கும். அதனால தான் அதுவும் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு விதமான சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு என்னப்பா, அவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, அதுவும் அதே மாதிரி தான். அவங்க படுற கஷ்டம் வெளியே தெரியாது. ஆனால் அவங்க சொல்கிறவங்க காரணம், அவங்களுக்கு என்னப்பா நல்லாத்தானே இருக்காங்க, அதுவும் சொல்லடி மாதிரி தான். கல்லில் பட்டுட்டா கூட ஆறிடும் காயம். ஆனால் அப்படி வார்த்தையால் சொல்கிறாங்களே, அது வந்து ஆறவே ஆறாது. அந்த மாதிரி யார் யார் மனசளவில் காயம் பட்டிருக்கீங்க? ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே. யார் அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போயிருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். உறவுகளால் காயம் அதிகமாக பட்டிருக்கீங்களா, நண்பர்களால் பட்டிருக்கீங்களா? நண்பர்களால் கம்மியாக தாங்க வரும், உறவுகளால் மட்டும்தான் வலியும் வேதனையும் அதிகமாக வரும். ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.